புரியலடா, ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. எப்படி மாறிட்டாருன்னு பாத்தியா?
ஆமாம்மா, எனக்கும் அப்பா கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது. முன்ன வீட்டுக்கு வந்ததும் சண்டை போடுவாரு, இப்போ அன்பா இருக்காரே.
மீனாட்சி, ரவி, இங்க வாங்க வாங்க, வாமா வா, இந்த இந்த அப்படி. குடும்பத்தை நல்லா கவனிச்சுக்கிறது உன் வேலை. அப்பா, இனி தண்ணி போட மாட்டேன், பீடியும் குடிக்க மாட்டேன். இனி உங்களை நல்லா கவனிச்சுக்குவேன்.
என்னங்க திடீர்னு உங்க பேச்சுல உங்க வார்த்தையில ஒரு மாற்றத்தை பார்க்கிறோமே, அது என்னங்க? எப்படிங்க இப்படி எல்லாம் மாறுனீங்க?
மீனாட்சி, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. உனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நான் தினமும் வேலைக்கு போற அந்த வழியில, அதான் நம்ம ஊர் மந்த வாசல் இருக்குல்ல, ஒரு ஐயா தினமும் அங்க நின்றுக்கிட்டு, ஐயா இயேசு உங்களை நேசிக்கிறாரு, உங்க பாவத்திலேருந்து உங்களுக்கு விடுதலை தருவாரு, கெட்ட பழக்கமெல்லாம் போயிடும், குடும்பத்துல சந்தோஷம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், கடன் தொல்லை வியாதி எல்லாத்துலேருந்து விடுதலை கிடைக்கும் இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரா. முதல்ல எனக்கு நான் அதை கண்டுக்கல. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், இந்த ஆளு எதுக்கு நம்ம ஊர்ல வந்து இதை சொல்றாரு அப்படின்னு யோசிச்சேன். சரி, அவர் நல்லது தானே சொல்றாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு செஞ்சு தான் பார்ப்போம்னு ஒரு முடிவுக்கு வந்து முதல்ல குடிய நிறுத்தினேன். அப்புறம் அப்படியே ஒவ்வொரு கெட்ட பழக்கத்தையும் நிறுத்திட்டேன்.